அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களினுடைய அண்ணன், அவரது மகனாகிய EVKS Elangovan அவர்கள், EVK Sampath அவர்கள் ஈடு இணையற்ற ஒரு சொற்பொழிவாளர், அப்படிப்பட்ட ஒரு வசீகரம் நிறைந்தவர். அவரது மகன் EVKS Elangovan தலை சிறந்த பேச்சாளர், பண்பாளர், பயப்பட மாட்டார். எந்த ஆபத்து வந்தாலும் எந்த எதிர்ப்பு வந்தாலும் பயப்பட மாட்டார். ஒரு முறை ஒரு குழுவினர் அவர் வீட்டிலே தாக்க வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டு நான் 50 பேரோடு இங்கு வந்து 2 மணி நேரம் இந்த வீட்டிலேயே அவர் பக்கத்திலே இருந்தேன். அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு, பொது வாழ்வுக்கு பெருஞ்சிறப்பு சேர்ப்பார், காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த பாடுபடுவார் என்று எண்ணியிருந்த நேரத்தில் அவர் இப்படி யாரும் எதிர்பாராத சூழலில் சில நாட்களுக்கு முன்னால் கூட அவரோடு மேடையிலே உட்கார்ந்திருந்தேன். அவர் இப்படி எல்லோரையும் விட்டுவிட்டு அவர் விண்ணுக்கு பறந்து சென்று விட்டார் என்றால், நெருநல் உளனொருவர் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்ற வள்ளுவர் வாக்கு கொப்ப நிலையாமை என்ற சொல்லுக்கு இலக்கணமாக அவர் அனைவரையும் கண்ணீரிலே துணைவியாரை, உடன் பிறந்தோரை, அவர் பிள்ளைகளை எல்லோரையும் தவிக்க விட்டுவிட்டு அவர் மறைந்து விட்டார். இது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அரசியலுக்கே பேரிழப்பு என்று கூறி அவருக்கு, அவரது குடும்பத்தினருக்கு நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின்